நல்லா ஜோரா வண்டி போடப்பா, மாடு விளையாட்டா. ஜோரா ஜோரா போட. அங்க பாரு, வருது பாரு, வருது பாரு. ஆ ஆடு ஆடு ஆடு.
சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். குழந்தைகள், சிறுவர்கள் தயவு செய்து ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா நகர் மாடுகள் வந்து கொண்டிருக்கிறதால் தங்கள் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ ஆ மாட்டை புடிப்பா. ஆ வா, ஜல்லி தம்பி, நல்லா ஜோரா வண்டி போடப்பா, மாடு விளையாட்டா. ஜோரா ஜோரா போட. அங்க பாரு, வருது பாரு, வருது பாரு. ஆ ஆடு ஆடு ஆடு.
ஹலோ ஹலோ, அண்ணா நகர் மாடு இந்த ஊர் விழாவினை சிறப்பிக்க அண்ணா நகர் மாடு வந்துவிட்டது ஐயா. இந்த இந்த ஊர் மக்கள் கண்டுகளிக்க சிறப்பாக தூதுகுலமாக செல்வ விளையாடி கொண்டிருக்கிற ரொம்ப மகிழ்ச்சியோடு செல்வதற்கு அண்ணா நகர் மாடு வந்துவிட்டது ஐயா. அண்ணா நகர் மாடு வந்துவிட்டது ஐயா.
ஐயா விளையாடுங்க ஐயா. பசங்களா முன்னாடி இடையே காரை போடுங்கப்பா. போட துணி போடு, புடி புடி. ஆ வர்றேன் இப்ப வர ஆளு போற மாடு தூக்குதையா போற அவனை. ஏய் அவனை தூக்கும் பாரு இப்ப மாடு முன்னாடி போற. ஏய் போடா போடா. அங்க பாரு, பையன் ஜோரா விளையாடி காட்டுறா பாரு. நல்ல பையன் விளையாடும். விட்றா விட்றா. போ பாரு பாரு, ஜோரா ஜோரா போடுங்க.
அது கவுன்சிலர் மாடு விளையாடி முடிச்சு போச்சா? கவுன்சிலர் மாடு விளையாடி கொண்டு இருக்கிறது. அந்த விளையாட்டு முடிந்தவுடன் அடுத்த மாடு வெங்கடேச மாடு ரெடியாக நிற்கிறது. அடி எல்லாம் பசங்கள்லாம் வந்து மாட்டை புடிங்கடா, விளையாடிக்கிட்டே வேடிக்கை பார்த்து ரசிச்சா எப்படா இது எங்கேயாவது போய் முட்டு பாறா. இந்த காலை என்ன முட்டு முட்டுதுடா, ஆளை நாலு பார்த்தா தூக்கியே போட்டு விடுச்சுடா. வாங்கடா வாங்கடா வந்து மாட்டை புடிங்கடா கண்ணுங்களா. டேய், ஆண்டுக்கு ஒரு முறை விளையாடுறோம்டா சிறப்பா. பாரு பாரு, அடுத்த மாடு பாரு விளையாடுற, அடுத்த மாடு பாடுறா. இந்த மாடு விளையாடுறதுக்கு முன்னாடி வெங்கடேஷ் மாடு பாரு.
குத்துறா குத்துறா தூக்குதுடா. இந்த வண்டியே தூக்கி பிடிச்சா. அடா. ஏ டே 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 புடிங்கடா புடிங்கடா புடிங்கடா. ஏ ஓடுதுடா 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 ஓடுதுடா, ஓடிக்கொண்டே இருக்குதுடா. இத பிடிக்க ஆள் இல்லடா. மக்களை திரண்டு வாருங்கள் ஐயா. அந்த விழாவினை கண்டு களித்து பெரும் மகிழ்ச்சியோடு செல்வோம். நாலு பேர்த்த தூக்கி தள்ளி பிடிச்சிடான், நாலு பேர்த்த முட்டி பிடிச்சிடாங்க பாடுறா.
கவுன்சிலர் மாடியா, கவுன்சிலர் மாடு விளையாடுறது மாடு. அதுல கவுன்சிலர் மாடு மாடியா ஜோரா. ஆ ஆமா ஆமா, இங்க பார். ஓ மவன் நினைக்கிறேன் தெரியல, ஜோரா விளையாட பாரு. ஜல்லிக்கட்டு காளையா தங்கப்பதக்கம் வாங்கினது முன்னாள் நாள் ஆசிய விளையாட்டு போட்டிகள. அதனால விளையாடு, ஜோரா விளையாடு.
கண்ணா பசங்களா வாங்க. டேய் ராமூர்த்தி, ஒவ்வொரு மாடா பஸ் புடிங்க. கோட்டு ஒவ்வொரு மாடா புடிக்க சொல்ல. எல்லாம் ஒட்டுக்கா. ராமூர்த்தி ஒவ்வொன்னா புடிங்க. அப்புறம் எதுக்கு அதை நடுவுல விட்டீங்க? ஒவ்வொன்னா விடுங்கடா. மெதுவா மெதுவா ஒவ்வொன்னா விடுங்க, ஒவ்வொன்னா புடிச்சு விடுங்க. பசங்களா வாங்கடா. டேய் டேய் பிரசாந்த, பசங்கெல்லாம் அப்படியே இறங்க சொல்ல. சும்மா பனியன் மட்டும் போட்டுக்கிறீங்கடா, ஆட்டு வேற வரைஞ்சுக்கிறீங்க. இறங்குடா எல்லாம். அந்தாண்ட பாரு நின்னுட்டு இருக்கானுங்க பாரு, எல்லாத்தையும் வர சொல்ல. துண்டை கட்டிக்கிறான் தலையில ஒருத்தன்
டேய் மாடு வருது, மாடு வருது.
போட்டு நின்னுட்டு இருக்கீங்க. எல்லாம் போய் மாடு பிடிக்க போங்க. பாரு அருமையா ஆடிட்டு இருக்கு பாரு.
ஏய் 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 பசங்களா வந்து மாட்டை பிடிங்கடா. டேய் விளையாட்ட பாக்குறீங்க, மாட்டை பிடிங்க. பாரு மாடு எப்படி விளையாடுது பாடுறா. ஊரு கவுண்டர் தங்கராசு மாடு துள்ளி குதிக்குது பாரா. குடிக்க ஆள் இல்லடா. ஒரு மாடு விட்டு ஒரு மாடு விளையாடுகிறாங்க பாரா. வந்து விளையாடுகிறா, வந்து மாட்டை பிடிக்கிடா பசங்கள்லாம் வந்து. இந்த பாரா விஜய் அக்னி விஜய் தான் மாட்டை பிடிச்சி விளையாடுறாரு. என்னடா நீங்க, என்னடா நீங்க வேடிக்கை பாக்குறீங்க? வாங்கடா வாங்கடா, வந்து மாட்டை பிடிக்கடா. டேய் மாட்டை பிடிச்சி விளையாடுங்கடா.
தம்பி அர்ஜுன மவனே, அம்மா மாட்டை பிடிப்பா கண்ணு. போ ஓடு ஓடு ஓடு, ஜோரா போடு. நான் மாடை பிடிச்சிருவேன். ஏய் புடா புடா போலாம். இந்த மாட்டை புடா, நீ ஆம்பளை தான், ஆம்பளை சிங்கம்ல நீ விளையாண்டு போற. புடா. ஏய் முத்துசாமி மாட்டை புடுறா, புடா போறா. நீ மட்டும் ஆம்பளை சிங்கமா தான் மாட்டை தொடு. பொறுத்திருப்பார்.
லட்ச ரூபா பிரைஸ்.
கூட்டத்தில் இருக்கிற இந்த சிறுவர்கள் இங்க உக்காந்துகிட்டு இருக்கிறாங்களே வாலிபர்கள், மாட்டை பிடிக்க வரமாட்டேங்கிறானுங்க. அவனுங்களை நாலு தூக்கு தூக்கி விரிசி விசிறினாத்தான் அவனுங்க இந்த களத்துக்கே இறங்குவானுங்க. ஆனா வரமாட்டேங்கிறானுங்க. ஆனந்த நாட்டார் பையன் பாருங்க, ரெடியா நிக்கிறான். இந்த மாடு வரட்டும், நானா அவங்களா ஒரு கை பார்த்துக்கிறேன் நிக்கிறான். அதே மாதிரி ஏறாமல் மக்களும் ரெடியாக நிக்கிறான். ஆனா மாடு வரவில்லையா, மாடு வரவில்லை. சிபி சாமி பாரு, அந்த மாடு வரட்டும், நானா இந்த மாடா பார்த்துக்கிறேன்னு ஓரம் கட்டிட்டு ரஸ்ட் எடுத்துக்கிட்டு நிக்கிறான். ஆனா மாடு வந்துச்சுன்னு வச்சுக்க, இவனை பார்த்து மாடு ஓடுதா அது மாடு இவனை பார்த்து ஓடுதாங்கிறது இவங்களுக்குள்ளாரே தெரியும். அடுத்தபடியா சேகர் நிற்கிறாரு. சேகர் துண்டை கட்டி தலையில கட்டுனாரு வச்சுக்க, இந்த மாடு அப்படியே நின்றுக்கு ஐயா, இந்த மாடு அப்படியே நின்றுக்கு. வேகா ஏ ஓடுது, ஏ மாடு ஓடுது, ஏ மாடு ஓடுது, மாடு ஓடுது, ஏ புடிங்கடா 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 போலீஸே, இந்த மாட்டை அடக்குங்க ஐயா, இந்த மாட்டை அடக்குங்க ஐயா. பாப்பு பாப்பு மகளே, மாட்டை புடிடா, மாட்டை புடிடா, மாட்டை புடிடா, மாட்டை புடிங்கடா.
ஏய் ஜல்லிக்கட்டு மாடியா? அஜித் மாடு விளையாடுகிறியா? ஜல்லிக்கட்டு மாடு பல நாடுகள்ல சென்று தங்கப்பதக்கம் வாங்கிய மாடியா ஆசிய விளையாட்டு போட்டியில. அங்க அப்பா சீரி வருது பாரு. ஏய் புடிங்கடா பாக்கலாம், புடிங்களா புடிங்களா.
அந்த ஆசிய விளையாட்டு போட்டியிலேயே அந்த அஜித்த மாட்டை அடக்கியவர் நம்ம ஊரு கிராமத்தை சேர்ந்தவர் கரக்காரர் மகாலிங்கம் என்பதனை மறந்து விடாதீர்கள். அவருக்கு தங்க பதக்கமும் நாலு லட்சம் ரூபாய் காசோலையும் வழங்கி இந்த அரசு கௌரவித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த மாடு எப்படி விளையாடும் என்பதனை நீங்களே சிந்தித்து பாருங்கள் ஐயா. டே ஓடுறா, டே ஓடுறா, ஓடுறா, டே அஜித்து அஜித்து.
இல்ல புற அஜித்து பார்க்கலாம் மாட்டேன். ஆசிய விளையாட்டு போட்டியில தங்க பதக்கம் வாங்கின மாடுறா உன் மாடு. அதை அடக்கினவரு ஆனந்த நாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஏ புடா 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 மாட்டேன் வரா மாடு ஜோரா விளையாடு பாரு. அடா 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 அடா.
இங்க பாருடா, அடாடா ஓடுறா ஓடுறா புடுறா புடுறா. ஏய் தம்பி, ஆடா ஆடா, விளையாட விளையாடு, விடு விடு விளையாட்டோம். வண்டி போறடே, வண்டி போறடா, வண்டி ஏடா பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க பாருடா, பசங்க தூர் காட்டுறாங்க, வண்டி வேடிக்கை பார்த்துட்டு இரு. தம்பி விளையாடு தம்பி, அஜித்து ஜோரா விளையாடு. ஆ விளையாடு விளையாடு.
ஹலோ ஹலோ அம்மாடி, இந்த கழுத்து பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிக்குமா. தப்பித்தவரு இதா இருந்துச்சுனாக்க புடுங்கிட்டு கீழே விழுந்துடாதீங்கம்மா, கீழே இறங்கி பாருங்கம்மா. அம்மா
ஆ புடிப்பா புடிப்பா, ஜோரா ஜோரா விளையாடுற பார். அங்க பார் அங்க பார், பின்னாடி பின்னாடி போப்பா தம்பி, மாட்டை முன்னாடி விடு. ஆ ஓடு ஓட்டு விடு, மடக்கமா போட்டோம் விட்டுட்டாருடா. ஆ ஆ
ஆளுநராட்டார் மகன் இந்த மாட்டை அடக்க தயாராக இருக்கிறார். ஆஹா ஆஹா, அட பறக்குது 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 மாடு, பறக்குது பறக்குது, துள்ளி விளையாடுது மாடு. வாங்க வாங்க, வந்து இந்த விளையாட்டை கண்டுகளியுங்கள். வாருங்கள் வாருங்கள். அன்ப ஆ குதிக்குதியா குதிக்குதியா. டேய் டேய் ஓரம் போங்கடா, டேய் ஓரம் போங்கடா. ஏ சொக்கா கழியுதுடா, சொக்கா கழியுதுடா, டேய் டேய் சொக்கா கிழியுதுடா. ஒரு சொக்காயே கிழிச்சு புடிச்சுடா. ஆ ஆ வாடா வாடா தம்பி வாடா, உக்காடுறா, வாடா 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 வாடா. நண்பர்களே உக்காடுறா உக்காடுறா. நண்பர்களே நண்பர்களே வாருங்கடா, மாட்டை பிடிக்க மாட்டேங்கிறானுங்கடா. டேய் கருப்பண்ணா, இந்த மாட்டை புடிடா, மாட்டை புடிடா. டேய் பாபு, டேய் மாட்டை புடிடா, மாட்டை புடிச்சு அடக்க மாட்டு துள்ளி குதிச்சு விளையாடுறா. ஏய் நாலு பேர்த்த முட்டி போச்சு, நாலு பேர்த்த முட்டி போச்சு. ஏய் நாலு பேர் வேச்சி கிழிஞ்சு போச்சு, நாலு பேர் வேச்சி கிழிஞ்சு போச்சுடா. டேய் ஏ விடுடா, ஓட்டி விடுடா. டேய் வண்டி, டேய் வண்டி, டேய் வண்டி. விஜய் விஜய், இந்த மாட்டை அடக்கு, இந்த மாட்டை அடக்கு, இந்த மாட்டை அடக்கு. துள்ளி குதிக்குது, துள்ளி குதிக்குது. மாட்டை அடக்கு, மாட்டை அடக்கு. அங்கங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து மாட்டை புடிங்க ஐயா. எல்லாம் சின்ன சிறுவர்கள்லாம் ஓரமாற நின்னுக்குங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. நல்லா துள்ளி விளையாடும், ஓரமாற நின்று வேடிக்கை பாருங்க, கண்டுகளிங்க. ஆனா இந்த நண்பர்கள் எல்லாம் வந்து மாட்டை புடிங்க ஐயா. இந்த பாரிய மாடு எப்பேற்பட்ட மாடு விளையாடுறதுக்கு ரெடியா இருக்குதுயா. இல்ல கொஞ்சம் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்ச நேரம்.
ஹலோ ஹலோ ஹலோ, மாடு ஜோரா விளையாடு விளையாடுது. அப்பா நல்லா ஓரமா இருக்கணும். கையில இல்ல, புடி புடி, மாட்டை இழுத்து புடி, இழுத்து புடிப்பா. தம்பி தம்பி, அண்ணா நகர் வேல்முருகன் மாடு அருமையா விளையாடுதப்பா. ஜோரா விளையாடுது விளையாடுது விளையாடுது. ஆ மாட்டை பிடிக்கலாப்பா, திருப்பி போக வேண்டிய மாட்டை. ஏ விட்றா விட்றா விட்றா. அவ கண்ணுங்களா கொஞ்சம் மாட்டை இங்க பிடிங்கப்பா. தம்பி கட்டம் போட்ட சட்டை, ஏ கட்டம் போட்ட மச்ச சட்டை தம்பி, மாட்டை பிடிப்பா. ஏய் மாட்டை பிடிங்கடா, வேடிக்கை மட்டும் பாக்குறீங்க. அரியா பசங்க வந்து போச்சா போயா தூக்குதா தூக்குதா மாடு. ஓ ஓஹோ, ஜோர ஜோர ஜோரா விளையாடுது. ஏடா மாடு பின்னாடி வருது, பின்னாடி வந்து வண்டி போடுங்க ஐயா, பின்னாடி வந்து வண்டி போடுங்க. மாடு முன்னாடி விளையாடுது. ஜோரா ஜோரா போட்ட வண்டி. தம்பி நல்லா இல்லை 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 இருந்தபடி பின்னாடி வண்டி போடுங்கப்பா. பின்னாடி ஒண்ணு முன்னாடி ஒண்ணு வண்டி போடுங்கப்பா. ஏடா மான் தோலை புளி தோல்லாம் கட்டிட்டு வந்துருக்கானு. அடா அடா அடா. ஏடா நாய் தோலா?